ஒரு கோயிலின் உள்ளே இந்துக்கள் ஓடி வருவார்கள், தேவாலயத்தில் கிறிஸ்தவர்கள், பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள். ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தின் உள்ளேதான் இத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டே வருவார்கள். ஒரு மனிதன் உருவாகும் இடம் கருவறை, அவன் மனிதனாக முழுமையாகும் இடம் வகுப்பறை. அப்படி ஒரு வகுப்பறையின் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கதைக்களத்தை எடுத்து வைத்துதான் சார் என்ற இந்த ஒரு படத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த பக்கம் போன வெள்ளைக்கார அதிகாரி ஆச்சரியப்பட்டு கேட்டார், மூன்றாம் வகுப்பு தாண்டியதற்கு எதற்கு இந்த பையனுக்கு பாராட்டு விழா? அப்போது பதில் சொன்னார்கள், எல்லோரும் உலகம் முழுக்க மூன்றாம் வகுப்பை தாண்ட மூன்று ஆண்டுகள் ஆகும், ஆனால் இந்த மாணவன் மூன்றாம் வகுப்பை தாண்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த மாணவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அதே போல நாடறிந்த பெரிய நடிகராக இருந்தாலும் இந்த இப்படி ஒரு படத்தை எடுப்பதற்கு அண்ணனுக்கு அத்தனை காலம் தேவைப்பட்டது. உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோவை இந்த உலகமே சேர்ந்து அடித்தே கொன்றது. அப்படிப்பட்ட உலகத்தில் பரிணாம வளர்ச்சி இந்த ரெண்டு வார்த்தையை நிரூபணம் செய்வதற்காக பதினேழாயிரம் பக்கங்கள் எழுதி குவித்தார் சார்லஸ் டார்வின். டைரக்டருடைய வயசு சொன்னீங்க, போன பிப்ரவரியில தான் பதினெட்டாவது பிறந்தநாள் கொண்டாடதா சொல்றாரு அவரு. தமிழ் மண்ணுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இங்குதான் மதிப்பெண்களும் சரி மதிப்புமிகு பெண்களும் சரி அதிகம் உருவாக்கக்கூடிய மண் இந்த தமிழ் மண். ஏன்னா பெண் கல்வி என்பது இங்கு பிறப்புரிமையாக பார்க்கப்படுகிறது, எங்களுடைய வாழ்வினோடு கலந்துவிட்ட ஒன்று. ஒரு ஆசிரியர் தான் குழந்தையினுடைய இரண்டாவது பெற்றோர். ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தையினுடைய முதல் ஆசிரியர். என் குழந்தை ஜெயிக்கணும்னு நினைச்சா நான் பெற்றோர், என்னிடம் படிக்கிற எல்லா குழந்தையும் ஜெயிக்கணும்னு நினைத்தால் அவர்தான் ஆசிரியர். தொழிலுக்கும் தொண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. லாப கணக்கு பார்த்தால் அது தொழில், லாபத்தை தாண்டி மாணவர்களை கணக்கு பார்க்காமல் பாடம் சொல்லிக் கொடுத்தால் அது தொண்டு. ஒரு மரத்தடி பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர் ஒரு ஐந்து மணி நேரம் சுவிட்சர்லாந்துக்கு வந்து போன நாளை மே இருபத்தாறை அவங்க நேஷனல் சயின்ஸ் டேயா கொண்டாடுறாங்க. அந்த வந்து போன மரத்தடி பள்ளிக்கூட மாணவரினுடைய பெயர் ஏ பி ஜே அப்துல் கலாம். கல்வியினுடைய சிறப்பு இதுதான். நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை செய்பவரோடு துணையாக நிற்க வேண்டும், அவரை நாயகனாக காலம் போற்றும். வானத்தில் எது பறந்தாலும் கீழே இருந்து நம்ம மேலே பார்த்து கும்பிட்டுக் கொண்டே இருந்ததெல்லாம் அந்த காலம். இன்று நாம் அனுப்பிய சந்திராயன் வானத்திலிருந்து இந்தியாவை பார்த்து கும்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் கல்வி. ஒரு நல்ல படத்தில் கதாபாத்திரங்கள் பேச வேண்டும். கதாபாத்திரங்கள் பேசாத போது கதை பேச வேண்டும். அவர்கள் இருவரும் பேசாத போது இசை பேச வேண்டும். அதுவும் பேசவில்லை என்றால் கேமரா பேச வேண்டும். இது நான்கும் பேசவில்லை என்றால் ஆடியன்ஸ் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல படத்தை பத்தி நாடே பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவருடைய படத்தை பற்றி மட்டுமல்ல, நல்ல படைப்புகள் எங்கு வந்தாலும் ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒருவர். எல்லாரும் நீலவானத்தை பார்த்து கவிதை எழுதிய போது வானம் ஏன் நீளமா இருக்குன்னு யோசிச்சார் ராமன். அதற்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. அதற்கான காரணம் கல்வி. எல்லாரும் வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும்னு ஓடுகிற பொழுது சாதாரண மக்களும் எதையாவது சாதிக்கணும் என்று ஓடக்கூடிய ஒருவர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் என்பது. திரை ஊடக நண்பர்களுக்கு தெரியும், சாலிகிராமத்துல ரூட் சொல்றதுன்னா ரம்பா வீட்டுக்கிட்ட you turn பண்ணி காவிரி கார்னருக்கு வந்து தசரதபுரத்துல நம்ம பல்கலைக்கழகத்துல சந்திச்சலாம் தோழர் அப்படிதான் சொல்லுவோம். அந்த தசரதபுரத்து பாலுமகேந்திரா பல்கலைக்கழகத்தினுடைய நீட்சி, தற்கால தமிழ் சினிமாவினுடைய நடமாடும் நூலகம். இவருடைய படைப்புகள் எதை எதிர்க்குது அப்படின்னு நான் ரொம்ப யோசிப்பேன். சாமி கும்புறேன் என்று சொல்வதை அல்ல, கும்புற சாமி என்று சிலரை குனிய வைப்பதை எதிர்க்கக்கூடிய படைப்புக்கு சொந்தக்காரர் இயக்குனர் Vetrimaaran அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நீங்க படங்களுக்கு வசனம் எழுதலாம், நல்லா எழுதுறீங்க. ஐயோ, உண்மையில ரொம்ப நல்லா இருந்தது நீங்க சொன்னது.